தவெக தலைவர் Vijay யின் பரப்புரையில் கூட்ட நெரிசலில் சிக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற முப்பத்து ஓரு பேர் தற்பொழுது வரை உயிரிழந்திருப்பதாகவும் பலர் கவலைக்கிடமான சூழலில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தற்பொழுது அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை களத்தில் இருந்து எமது செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் வணக்கம் அமுல் ஜெய்சிங். ஒரு இக்கட்டான சூழலில் சோகமான ஒரு செய்தியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முப்பத்தோரு பேர் தற்பொழுது வரை உயிரிழந்திருக்கிறார்கள், பலர் கவலைக்கிடமான சூழலில் இருக்கிறதா ஒரு செய்தியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பா இந்த சம்பவத்திற்கு யார் காரணம் அப்படின்றது அடுத்த விஷயமாக இருந்தாலும் தற்பொழுதைய கள சூழல் என்னவா இருக்கு, விவரங்கள்.
நிச்சயமாக அருணேஷ், தமிழக வெற்றிக் கழக தலைவர் கரூரில் இன்று மாலை ஏழு மணி அளவில் பிரச்சாரத்திற்கு வந்திருந்தார். அப்பொழுது கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் அவருடைய பேச்சை கேட்பதற்காக அந்த அந்த இடத்துல கூடியிருந்தாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்ட நெரிசல்ல Vijay பேசிக்கொண்டு இருக்கும் பொழுதே ஒரு சிலர் மயங்கி விழுந்த அந்த காட்சிகளை நம்மால் காண முடிந்தது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக மயங்கி விழுந்து அவர்களை ஆம்புலன்ஸ்ல ஏற்றி கொண்டு மருத்துவமனைக்கு நம்ம அந்த தாம் தற்பொழுது ஒளிப்பதிவாளர் காட்டிக் கொண்டிருக்கிற அந்த மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலமாக பாதிக்கப்பட்டவர்கள், காயமடைந்தவர்கள், மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்டவர்கள், மயக்கமடைந்தவர்கள் என பல்வேறு தரப்பினர்களும் ஆம்புலன்ஸ்ல ஏற்றப்பட்டு கொண்டு வந்தனர். ஆரம்பத்துல நாம் இதை ஒரு சின்ன பிரச்சனையா பார்த்தோம், மயக்கமடைந்திருக்கிறார்கள், ஒரு சாதாரண விஷயம் என்று நினைத்தோம். ஆனால் அது சற்றும் யாரும் எதிர்பாராத விதமாக ஒரு முப்பத்தி ஒரு பேரின் உடல்நிலை முப்பத்தி ஒரு பேர் வந்து தற்பொழுது மரணம் அடைந்திருக்கிற அடைந்திருக்கிறதாக மருத்துவமனையிலிருந்து நமக்கு தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. இது ஒரு சோகமான ஒரு தகவல் தான். ஆனாலும் அது மிகவும் எல்லோருக்குமே மிக ஒரு வருத்தத்தை அளித்திருக்கிறது. யாரும் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நிச்சயமாக நடந்திருக்க கூடாது. ஆனால் எதிர்பாராத விதமாக இந்த சம்பவம் நடந்திருப்பது மிகுந்த கவலைக்குள் ஆழ்த்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பலர் இதில் இன்னும் கவலைக்கிடமாக இருக்கிறார்கள் என்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. இன்னும் உயிரிழப்பு கூடுமோ என்ற அச்சமும் நிலவு வருகிறது. அதனால் மருத்துவமனையில தற்பொழுது பலருக்கும் தற்பொழுது இங்கு தீவிர சிகிச்சையானது வழங்கப்பட்டு வருகிறது. நாம இப்போ தற்பொழுது கரூர் அரசு மருத்துவமனையில நாம நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே ஆஹ் விபத்தில் காயமடைந்த ஒரு உறவினர்களும் இங்கு வந்திருக்கிற அந்த காட்சியையும் நம்மால் காண முடிகிறது. மருத்துவமனைக்கு உள்ளே ஆஹ் தற்பொழுது தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வரும் சூழலில் ஐசியு பிரிவில் யாருக்கும் வந்து அனுமதி வந்து வழங்கப்படவில்லை. ஆஹ் பல்வேறு நபர்களும் காவல்துறையினரும் இங்கு வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆஹ் கட்சி சம்பந்தப்பட்டவர்களும் திமுக கட்சிக்காரர்களும் இங்கு வந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோர சம்பவத்திற்கு யார் காரணம் என்று விவாதிப்பது இப்ப தகுந்த நேரம் அல்ல. ஆஹ் அது மட்டும் இல்லாமல் அதாவது இப்போ தீவிர சிகிச்சையில் உள்ளவர்கள் நலம் பெற வேண்டும் நலம் பெற வேண்டும். ஏற்கனவே முப்பத்தி ஒரு பேர் இறந்திருப்பதாக தகவல் வெளிவந்திருப்பது மிகவும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அருணேஷ். அது மட்டுமில்லாமல் தற்பொழுது இந்த மருத்துவமனை வளாகமே ஒரு பரபரப்பான சூழல்ல காணப்படுகிறது. பலர் அந்த ஐசியூ வார்டில இருந்து மற்ற வார்டுக்கு கொண்டு செல்லப்படுகிற அந்த காட்சியை நம்மால் காண முடிந்தது. நமக்கு நம்ம நேரலை வருவதற்கு முன்பு சற்று நேரத்துக்கு முன்பு தீவிரமாக, அதாவது உயிருக்கு ஆபத்தான நிலையில ஒருவர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டார். தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட சம்பவங்கள் வந்து நடந்தேறி வருகிறது. ஒரு ஒரு பரபரப்பான சூழல் தான் நிலவி வருகிறது. அருணேஷ், தற்பொழுது திமுகவினுடைய செந்தில் பாலாஜி தற்பொழுது வந்திருக்கிறார். செந்தில் பாலாஜி நேரலையில வந்து இங்கு உள்ள மருத்துவமனையில சிகிச்சை பெற்றவர்களை வந்து நேரில் சந்தித்திருக்கிறார். அவரிடம் செய்தியாளர்கள் இணைகிறார்கள். அவர் கூட்ட நெரிசலில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிற காட்சி காணப்படுகிறது. நம்ம வெளியே போயிடலாம், வெளியே போயிடலாம், வெளியே போலாம். தற்பொழுது ஒரு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. செந்தில் பாலாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து தற்பொழுது செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இங்குள்ள திமுக தொண்டர்கள் செய்தியாளர்களை பேட்டியெடுக்க முடியாமல் தடுத்து நிறுத்துகிற அந்த காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. அருணேஷ், மிகவும் ஒரு பரபரப்பான சூழலில் இந்த மருத்துவமனை வளாகம் இருக்கிறது. பேட்டி கொடுப்பாரா என்று.